Vidhyano1 serial October 3 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்கலாங்க. ஃப்ராடு வேலை பண்ணிகிட்டு இருந்த அமைச்சரே திருந்தி வித்யா கிட்ட சரண்டர் ஆயிடுறாரு. இன்னொரு பக்கம் வித்யா படிப்புங்கிறது வெறும் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, அது ஒரு தலைமுறையோட எதிர்காலத்தை சம்மந்தப்பட்டது. நாம் அந்த எதிர்காலத்தை மாத்திர இடத்துல இருக்கோம், இதை நாம் ஒரு தொழிலாக நினைக்கக்கூடாது அப்படின்னு மீட்டிங்கில் சொல்லிட்டு இருக்காங்க. பின்ன சேவையா, எங்களை சேவை செய்ய சொல்கிறியா அப்படின்னு ஒருத்தர் அந்த மீட்டிங்கில் கேட்டுட்ருக்க, இனி அப்படி நடக்கக்கூடாது, எல்லா காலேஜ்லேயும் கவர்மெண்ட் சொல்கிற ஃபீஸை மட்டும்தான் வாங்கணும், எல்லா காலேஜஸ்லேயும் குடிக்கிற தண்ணி, பாத்ரூம், ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டுன்னு என்னென்ன அடிப்படை தேவை இருக்கணுமோ அதெல்லாம் தரமாக இருக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவை ஸ்டூடெண்ட்டோட மீட்டிங் போட்டு அவங்களோட குறைகளை கேட்டு நிவர்த்தி பண்ணணும். பசங்க ஃபீஸே கட்டலைனாலும் ஹால் டிக்கெட்டை ஹோல்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு வித்யா சொல்லிட்டு இருக்க, நிறுத்துங்கம்மா, பதவிக்கு மரியாதை கொடுத்து அமைதியாக இருந்தால் உன் இஷ்டத்துக்கு பேசுகிற, நீ என்ன கலெக்டரா ஆர்டர் போடுற? இந்த பதவி எங்களுக்காக நாங்கள் உருவாக்குனது, எங்களோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல தான் நீ இங்கே இருக்க, அதை விட்டுட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தராக கேட்டுட்ருக்க. சார், ஸ்டூடெண்ட்டு தான் நமக்கு பணம் கொடுக்குறாங்க, இதை நீங்கள் தொழிலாக பார்த்தா அவங்க தான் உங்கள் கஸ்டமர், கொடுக்குற பணத்துக்கு நீங்கள் அதுக்கான வசதியை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்கிறேன். நான் எக்ஸ்ட்ராவாக எதுவும் பண்ண சொல்லலை, அவங்களோட அடிப்படை தேவை, அடிப்படை உரிமையை நிறைவேற்ற சொல்கிறேன்னு வித்யா சொல்ல, இதெல்லாம் பண்ணால் எவ்வளோ நஷ்டமாகும்னு தெரியுமா? இப்போல்லாம் நிறைய காலேஜில் 100 பேர் சேர வேண்டிய இடத்துல வெறும் 10 பேர் படிச்சுட்ருக்கான், அந்த அளவுக்கு இந்த தொழில் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்னு எல்லாரும் மாற்றி மாற்றி வித்யா கிட்ட ஆர்கியூ பண்ணிகிட்ருக்காங்க. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.